தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆம், இந்த நா இந்த உலகில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நொடிப்பொழுதும் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்து கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் நமது உலகின் பிரபல கால்பந்து கழகமாகிய மான்செஸ்டர் யுனைடெட் அணியின் முன்னாள் கால்பந்து வீரர் பிலிப் ஆண்டவருக்கு பணி செய்ய குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இவர் டொமினிக்கன் சபையை சார்ந்த அருட்தந்தை ஆவார். ஓர் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் டாலர் என்ற சம்பளத்தினை பெற்றுக்கொண்ட இவர் மிகவும் வசதியான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த இவர் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவர் ஒருவரையே எனக்கு சொந்தம் என்று ஆண்டவருக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து குருவாக பட்டம் பெற்றுள்ளார். ஆம், இவருக்காகவும் இவரது வாழ்க்கை சிறப்பாக அமையவும் இவரினால் பல பேர் பயனடையவும் ஜெபிப்போம். இவரை தொடர்ந்து இன்னும் பல பேர் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணிக்க முன்வர வேண்டுமென்று அவர்களுக்காகவும் ஜெபிப்போம்.